நவாஸ்கனியை ஏத்தி விட்டோம்னா ஜாபர் சாதிக்கை ரிலீஸ் பண்ணுங்க, நம்ம பார்சல் சர்வீஸ்ல கூட கொஞ்சம் போதை பொருள் கடத்தணும் என்ன பேசுவார். நவாஸ்கனியோ உதயநிதி ஸ்டாலினோ ஸ்டாலினோ யாரா இருந்தாலும் சரி, இந்த ரோட்ல நடந்து போனா கூட ஒரு நாய் போகாது. அமர்ந்தபடியும் இந்த இளைய பிள்ளைகள் என்ன அரசியலை முன்னெடுத்து பேசுகிறோம் என்பதை உற்று நோக்குகின்ற தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். அன்பான உறவுகளே, வள்ளுவர் சொல்கிறார், குடிதளி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதளி நிற்கும் உலகு என்று. அதாவது ஒரு நாட்டின் தலைவன் என்பவன் தனது நாட்டு குடிமக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவர்களுக்கு என்ன தேவை என்பதை குறிப்பால் உணர்ந்து அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு தலைவனை இந்த உலகமே போற்றி வணங்கி அவன் வழியில் நடக்கும் என்கிறார் வள்ளுவர். அன்பான உறவுகளே, பெற்றோர்களை, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இத்தனை ஆண்டு காலத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த நாட்டின் தலைவர்கள், அவர்கள் மாநில முதல்வராக இருக்கலாம், அல்லது நாட்டின் பிரதமராக இருக்கலாம், எம்பிக்களாக இருக்கலாம், எம்எல்ஏக்களாக இருக்கலாம். உங்களது தலைவர்களாக நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பிய அந்த ஆட்சியாளர்கள் நமது பாட்டன் வள்ளுவனின் வழியிலே ஆட்சி செய்துள்ளார்களா? இந்த நாட்டு மக்களின் உணர்வு என்ன? இந்த நாட்டு மக்களின் தேவை என்ன? இந்த நாட்டு மக்கள் எதை விரும்புகிறார்கள்? எதிர்காலத்தில் இந்த மக்களுக்கு எது தேவை என்பதை உணர்ந்து இந்த ஆட்சியாளர்கள் உங்களுக்கு எது ஒன்றையும் வழங்கி இருக்கிறார்களா நீங்கள் என்று என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். பத்தாண்டு கால ஆட்சி, எழுபத்தைந்து ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் முழுமையான பத்தாண்டுகளை பாரதிய ஜனதா கட்சி நிறைவு செய்துள்ளது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. உலகின் மிக மிகப்பெரிய நிலப்பரப்புகளை கொண்ட நாடுகளில் முக்கியமான நாடு இந்தியா. உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. நம்ம படிக்கிற காலத்துல சீனா முதலிடத்துல இருந்துச்சு, இந்தியா இரண்டாவது இடத்தில் இருந்தது. இன்று இந்தியா அதிகாரப்பூர்வமாக மக்கள் தொகை கணக்கெடுத்து அறிவிக்கப்படவில்லை என்றாலும் சீனாவை முந்திவிட்டது மக்கள் தொகையிலே. உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. உலகில் அதிகமாக இருபது வயது முதல் முப்பது வயதிற்கு உட்பட்ட இளைஞர்களை, அறுபது கோடி இளைஞர்களை கொண்ட நாடு இந்தியா. என்ன வளம் இல்லை இந்த நாட்டுல? இயற்கை வளம் இல்லையா? வேளாண் வளம் இல்லையா? அனைத்து வளங்களும் கொட்டி கிடக்கிறது. கல்வியிலே, அது சார்ந்த அறிவிலே, அதை கற்றுக்கொள்கிற ஆர்வத்திலே மக்கள் துணிந்து நிற்கிறார்கள், முன்னணியில் நிற்கிறார்கள். படித்துவிட்டு இந்த நாட்டிலே வேலை பார்க்க முடியாமல் தனது அறிவை வீணாக்காமல் எத்தனையோ இந்தியர்கள், எத்தனையோ தமிழர்கள் வெளிநாடுகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். வெளிநாடுகளின் பெரிய பெரிய நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ற அறிவில் குறைவில்லை, நிலத்தில் குறைவில்லை, வளத்தில் குறைவில்லை, இயற்கையில் குறைவில்லை. எதில் குறை? நீ போடுற ஒரே ஒரு ஓட்டில் தான் குறை. ஆக சிறந்த வலிமையை இந்த சட்டம் உங்களுக்கு வழங்கி இருக்கிறது. இந்த நாடு ஜனநாயக நாடு, மக்களாட்சி தத்துவத்தில் இயங்குகின்ற நாடு. மக்களாட்சி தத்துவம் என்றால் என்ன? மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்துகிற ஆட்சி தான் மக்களாட்சி என்றால் இந்த நாட்டிலே யார் அதிகாரமிக்கவர்கள்? மக்கள் தான் அதிகாரமிக்கவர்கள். நாம் அந்த அதிகாரத்தோடு இருக்கிறோமா? மக்கள் தான் அதிகாரம் மிக்கவர்கள் என்றால் நாம் சொன்னால் ஒரு கலெக்டர் கேட்பாரா? மக்கள் சென்று சொன்னால் ஒரு காவல்துறை அதிகாரி கேட்பாரா? ஒரு தாசில்தார் கேட்பாரா? யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா யார் சொன்னாலும் கேட்பார். உனது ஓட்டை வாங்கி உனது பிரதிநிதியாக இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் சொன்னா கேட்பான்.
எம்எல்ஏ சொன்னா கேட்கணும், எம்பி சொன்னா கேட்கணும், முதலமைச்சர் சொன்னா கேட்கணும், பிரதமர் சொன்னா கேட்கணும், அனைத்து அதிகாரிகளும் இன்று சேவை செய்ய வேண்டும் என்றால் இந்த அரசியல்வாதிகள் யாருக்காக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? நமக்காக உழைப்பதற்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவர்கள் நமக்காக உழைக்கிறார்களா? நமக்காக பேசுகிறார்களா? எத்தனை ஆண்டு காலமாக நாம் வாக்களிக்கிறோம், இந்த முறை மாறிடுமா, அடுத்த முறை மாறிடுமா என்று. மாற்றம் மாற்றம் என்று கட்சிகள் தான் மாறுகிறதே தவிர, ஆட்சிகள் தான் மாறுகிறதே தவிர காட்சிகள் மாறுவதில்லை. என்ன என்ன காரணத்திற்காக மீண்டும் இந்த நாட்டை மோடி ஆள வேண்டும் என்று சிந்தித்து பாருங்க. என்ன காரணத்திற்காக மீண்டும் இந்த நிலத்தில் இந்த நிலத்தை காங்கிரசிடம் ஒப்படைக்க வேண்டும் எண்ணி பாருங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு? தன்னுடைய கொள்கை என்ன, தத்துவம் என்ன, எது ஒன்றையாவது விலக்கி இருக்கிறார்களா? அல்லது எது ஒன்றிலாவது பாஜக பாஜக காங்கிரசுக்கு மாற்று என்றோ காங்கிரஸ் பாஜகவிற்கு மாற்று என்றோ சொல்ல முடியுமா? பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செய்தார்கள்? பண மதிப்பிழப்பு நடவடிக்கை எடுத்தாங்க. இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை ஒரு ராத்திரியிலே மோடி அவர்கள் நிறைவேற்றினார். இன்னும் நான்கு மணி நேரத்தில் உங்கள் கையில் இருக்கக்கூடிய அனைத்து ரூபாத்தாலும் செல்லாம போயிருந்தார். பரிதவிச்சு பதல் பதத்து போயிருந்தோம். ஐம்பது நாட்கள் கஷ்டமா இருக்கும், பொறுத்துக்கங்க. இந்த அன்பான இந்திய நாட்டு மக்களை, ஐம்பது நாட்கள் நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள், இந்தியாவை சொர்க்கமாக மாற்றுகிறேன் என்று சொன்னார் நமது பிரதமர் மோடி அவர்கள். என்ன நடந்தது? ஐம்பது நாட்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள், தீவிரவாதிகளிடம் இருக்கக்கூடிய கருப்பு பணம், அரசியல்வாதிகளிடம் இருக்கக்கூடிய கருப்பு பணம், கொள்ளை பணம் அனைத்தும் வெளிவந்துவிடும், அனைத்தையும் முடக்கி விடுவேன் என்று சொன்னார். ஆனால் பழைய நோட்டுகள் அனைத்துமே மீண்டும் வங்கிக்கு சென்று விட்டது. தொண்ணூறு சதவீத பழைய நோட்டுகள் திரும்ப வந்துருச்சுன்னு சொல்லிட்டான். நீங்க எதை ஒழிச்சீங்க? ஆனால் யார் கஷ்டப்பட்டது? அனைத்து பணக்காரனும் தனது அனைத்து கருப்பு பணத்தையும் மீண்டும் புதிய பணமாக மாற்றிவிட்டான். கஷ்டப்பட்டு தெருவில் நின்றது மக்களாகிய நாம் தான். பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுட்டு கையில பணம் இருந்துச்சு, ஆனா கொடுக்க முடியல. ஏன்? வெற்று காகிதமாகி போய்விட்டது. உனது ஐநூறு ரூபா தாளும் ஆயிரம் ரூபா தாளும் அம்மாவுக்கு முடியல, அப்பாவுக்கு முடியல, மருத்துவமனையில சேர்த்திருக்கோம், கையில பணம் இருக்கு, ஆனா வைத்தியம் பார்க்க முடியாது, மருத்துவமனையில கட்ட முடியாது. ஏன்? அது வெற்று காகிதமாகி போய்விட்டது. ஏன் அது வெற்று காகிதமாக போனது? நேற்று வரை ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய், அது ஏன் வெற்று காகிதமாக மாற்றப்பட்டது? நீ ஓட்டு போட்டு அதிகாரத்தில் உட்கார வைத்த ஒரு லூசு பைய செய்த செயல் என்றால் உனது வாக்கின் வலிமை என்ன என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஓட்டு போட்டு அவ்வளவு பெரிய அதிகாரத்தை தூக்கி நீங்கள் அவர்களிடம் கொடுக்கிறீர்கள். உனது வயல் நாளைக்கு உன்னிடம் இருக்க வேண்டுமா, இந்த நெடுஞ்சாலைத்துறையிடம் இருக்க வேண்டுமா என்பதை தீர்மானம் செய்கிற அதிகாரத்தை நீங்கள் தூக்கி கொடுக்கிறீர்கள். உன்னுடைய கடை இந்த இடத்துல இருக்கணுமா, நாளைக்கு இதை இடித்து தரைமட்டமாக்கணுமா என்ற அதிகாரத்தை நீங்கள் தூக்கி கொடுக்கிறீர்கள். உனது வீட்டில் நாளைக்கு தீவிரவாத தொடர்பு இருக்கிறது என்று சோதனையை இணைத்த மாத்திரத்தில் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை தூக்கி நீங்கள் கொடுக்கிறீர்கள். அப்படிப்பட்ட அதிகாரம் வலிமை மிக்கது, பலம் மிக்கது உங்களது வாக்கு. சும்மா வெறுமனே ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு தூக்கி போடாதீங்க. அவ்வளவு வலிமை மிகுந்தது. அதை உங்கள் வா உங்கள் வா உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கு, உங்கள் எதிர்கால சந்ததிகளை வளப்படுத்துவதற்கு, இந்த நிலத்தை வளப்படுத்துவதற்கு, உங்கள் சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு யார் உண்மையிலேயே நிற்கிறார்கள், யார் உண்மையிலேயே குரல் கொடுக்கிறார்கள் என்று நீங்கள் எண்ணி பார்க்கணும். இன்னைக்கு திமுகவின் சார்பில் ஐயா நவாஸ்கனி நிற்கிறார்.
ஏற்கனவே ஒரு முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர் தான், இந்த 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 ராமநாதபுரத்தின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் தான். என்ன செய்து விட்டார்கள்? எண்ணி பார்க்கணும், கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்க நீங்கள் துணிந்து நிற்கணும். கேள்விகளை முன்வையுங்கள். மாறாக ஐயா சாமி ஐநூறு ரூபா கொடுங்க, ஆயிரம் ரூபா கொடுங்க, நிக்காதீங்க. மக்கள் அனைவருக்கும் தெரியும், நவாஸ்கனியோ உதயநிதி ஸ்டாலினோ ஸ்டாலினோ யாரா இருந்தாலும் சரி, இந்த ரோட்ல நடந்து போனா கூட ஒரு நாய் போகாது. அனைத்து பேருக்கும் தெரியும், என் மக்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனாலும் அவர்கள் செல்கிற இடத்திலெல்லாம் அவர்களை சுற்றி ஒரு மிகப்பெரிய படைபலமாக மக்கள் கூட்டம் நிற்கிறது. ஏன்? காசு, காசு, பாவப்பட்ட காசு. எங்கிருந்து வந்தது அந்த காசு? எங்கிருந்து வந்தது? அது அப்போது காசா? உழைக்கிற மக்கள் உங்களிடமிருந்து அவர்கள் கொள்ளையடிக்கின்ற பணம். அந்த பணத்தை கொள்ளையடித்து அதுல கொஞ்சத்தை உங்களுக்கு கிள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கான், எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கான், பிச்சை போட்டுக்கிட்டு இருக்கான். அதை நீங்க தேடி தேடி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. சிந்திச்சு பாருங்க, எதை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம், எதற்காக வாக்கு செலுத்துகிறோம் என்ற சிந்தனை முதலில் நமக்கு வர வேண்டும். இந்த பாஜகவை மீண்டும் தேர்ந்தெடுத்துக் கொண்டு வருவதால் என்ன மாற்றம் வரப்போகிறது? இவர்களை விட்டுவிட்டு காங்கிரஸை தூக்கி கொண்டு வருகிறது திமுக. இந்த நிலத்தில் இன்று பாஜக அடாவடித்தனமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற அனைத்து சட்டத்திட்டங்களுக்கும் மூல காரணம் காங்கிரஸ் தான். பண மதிப்பிழப்பு நடவடிக்கையா? அதுக்கு டிராப்ட் போட்டு ரெடியா வச்சவன் காங்கிரஸ்காரன். நீட் தேர்வு என்கிற ஒரு முறைகேடான திட்டத்தை கொண்டு வந்து நமது பிள்ளைகளின் மருத்துவ கனவை சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த நீட் தேர்வை கொண்டு வர வேண்டும் என்று சட்டத்தை தயார் செய்து வைத்தவன் காங்கிரஸ், செயல்படுத்தவன் பாஜக. ராமர் கோயில் கட்டிட்டோம், ராமர் கோயில் கட்டிட்டோம், இந்துக்களை ஒன்று சேருங்கள், இந்துக்களை ஒன்று சேருங்கள் என்று பாஜக காரன் கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கானே. அதை ராமர் கோயிலை எங்கேயோ கட்டுறாங்க, அதிலே போட்டு வைக்கிறான், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அந்த கோவில், ராமர் கோவில் எதன் மீதாக கட்டப்பட்டது? இஸ்லாமியர்களின் புனித தலத்தை இடித்து அதன் மேலாக அதிகாரம் செலுத்தி கட்டப்பட்டது. அந்த அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவன் யார்? காங்கிரஸ். அன்று அவன் நினைத்திருந்தால் தடுத்திருக்க முடியாதா? அன்னைக்கு பாபர் மசூதியை இடித்ததற்காக இன்னைக்கு எல் கே அத்வானிக்கு பாரத ரத்னா விருது, இந்த நாட்டின் உயரிய விருது என்று கூறப்படுகிற பாரத ரத்னா விருது எல் கே அத்வானி கொடுக்கப்படுகிறது. எதற்காக? பாபர் மசூதியை இடித்து இந்து முஸ்லிம் கலவரத்தை இந்த நாட்டிலே உருவாக்கி பாரதிய ஜனதாவின் ஆட்சி அதிகாரம் இங்கு இன்று வரை நிலை பெற்று இருப்பதற்கு காரணமானவர்களில் ஒருவர் எல் கே அத்வானி. அதற்காக வழங்கப்படுகிறது. வேறு இந்த நாட்டின் மக்களின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு விட்டார் என்ற என்பதற்காகவா? எண்ணி பாருங்க, இங்க இன்னொரு வேட்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நினைத்தா சிரிப்பா வருது. யார் அவர்? ஐயா ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க மக்கள். எனது அன்பு சகோதரர்கள் கேட்கிறாங்க, ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்டாக்கா அதிமுக ஒன்றிணைக்கணும். நீ அதிமுக ஒன்றிணைக்கிறதுக்கு தேர்தல் தான் கிடைத்ததா? போ, போய் சண்டை போடு, எவன் கூட சண்டை போடு, மண்ணு கட்டு உருளு, அல்லது உனது கட்சி அலுவலகத்துக்குள்ள வைத்துக்கொள். நீ அதிமுகவின் தொண்டர் உரிமையை மீட்க போறேன், கழுத உரிமையை மீட்க போறேங்கிறதுக்காக மக்களை ஏன் ஏமாற்றுகிறாய்? இந்துக்களாக ஒன்றிணைவோம், இந்துக்களாக ஒன்றிணைவோம், இன்னைக்கு வந்துட்டு வாங்க மறவராக ஒன்றிணைவோம் அப்படின்னு அங்கதான் வந்து நிக்குது. ஐயா ஓபிஎஸ் தான் மறவர்களின் ஒரு ஒருமித்த குரலா? நான் கேட்கிறேன், நேரடியாக கேட்கிறேன், மறவர் சமூகத்துல கேட்கிறேன். எந்த ஊருக்கு போனாலும் சரி, நேற்று வரைக்கும் கட்சியை உடைச்சு விட்டான், தேவையில்லாத பார்த்துட்டா இருந்தாலும் பேசாம அதிமுக இருந்திருக்கலாம் தலையில அடிச்சுக்கிட்டு சொன்ன எங்க அண்ணனே எங்க அண்ணன்மார்களே கூட இன்னைக்கு அவர் மறவர்களின் அடையாளம். எப்படி அவர் மறவர்களின் அடையாளம் எப்படி ஆவார்? சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு வந்துட்டு வெறுமனே சாதி வெறியை தூண்டி விட்டு உனக்கு தண்ணியை வாங்கி கொடுத்து காசு கொடுத்த உடனே மறவர்கள் சேர்ந்து நின்றன, மறவர்கள் சேர்ந்து நின்றன, யாருக்காக மறவர்கள் நிற்க வேண்டும் என்று இருக்கிறது? அதை முதல்ல எண்ணி பார்க்கணும். தவறானவர்களின் பின்னால் போய் நின்று வரலாற்று பிழையை செய்து விடாதீர்கள், வரலாற்று பிழையை செய்து விடாதீர்கள். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
பாரதிய ஜனதா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவான், பாரதிய ஜனதா ஓபிஎஸ் ஜெயிக்க வச்சிருவாங்க. அந்த ஆளோட அரசியலையே அஸ்தமனமாக்குறதா குழந்தை நிப்பாட்டி வச்சிருக்கான். வேற ஒண்ணும் கிடையாது. நிக்க வைப்பான், தோற்கடிப்பான், அதோட என் கட்சியில வந்து சேருன்னு சொல்லுவான். கட்சியில போய் ஏதோ மாநில செயலர் பொறுப்பு பண்ணிட்டு உட்கார போறாரு. அதான் நடக்க போகுது. உங்களுடைய வாக்குகளை சுயநலமைகளுக்கு வழங்கி வீணாக்காதீர்கள். என்ன பாருங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு. அதிமுக ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சிக்கு ஒரு வேட்பாளர். என்ன செய்யறது இந்த மண்ணில் அதிமுக? ஐந்தாண்டு காலமாக பாரதிய ஜனதாவோட கூட்டு வைத்து இந்த நிலத்திலே அனைத்து நாசகார திட்டங்களுக்கும் கையெழுத்து போட்டது அதிமுக. இன்னைக்கு பாஜகவை பிரிந்து விட்டால் அவர்கள் புனிதர்களாகி விடுவார்களா? பாஜகவின் கொள்கை என்ன? அதிமுகவின் கொள்கை என்ன? எதில் அவர்கள் திமுகவிலிருந்து மாறுபடுகிறார்கள்? எந்த இடத்தில் அவர்கள் பாரதிய ஜனதாவின் கொள்கையிலிருந்து மாறுபடுகிறார்கள் அல்லது காங்கிரசின் கொள்கையிலிருந்து மாறுபடுகிறார்கள்? எந்த கொள்கையும் கிடையாது அதிமுக. இந்த நாட்டிலேயே, இந்த இந்திய நாட்டிலேயே ரெண்டே கட்சி நீங்க எடுத்துக்கோங்க. காங்கிரஸ் பாஜக கூட்டணி வைக்க மாட்டான், பாஜக காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்க மாட்டான். இந்த கம்யூனிஸ்ட் கட்சி எந்த காலத்திலையும் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டான். ஆனா இந்த ஆனா இந்த தேசிய கட்சிகளா இருக்கிற பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த மூணு கட்சிகளுடைய எந்த நோக்கமும் இல்லாம எந்த கொள்கையும் இல்லாம கலந்து கட்டி கூட்டணி வைக்கிறவன் திமுக காரன், அதிமுக காரன் தான். அது இந்த நாட்டுல எவனும் செய்ய மாட்டான். லாலு பிரசாத் யாதவ்னு ஒருத்தருங்க, அவருடைய அரசியல் எப்படிப்பட்டதாக இருந்து விட்டு போகட்டும், எப்படிப்பட்ட அரசியலாக இருந்து விட்டு போகட்டும். லாலு பிரசாத் யாதவ்னு ஒருத்தர், நீ ஊழல் பண்ணிட்ட, உன்னை தூக்கி சிறைப்படுத்த போறேன், நீ சிறைக்கு போனா இல்லை என் கூட கூட்டணிக்கு வரணும் என்று மிரட்டுகிறது பாஜக. நான் சிறைக்கு போனாலும் போவேனே தவிர அதிமுக கூட பாஜக கூட நிக்க மாட்டேன் என்று உறுதியாக நின்றார் அந்த மகன். இன்னைக்கு யாதவர்கள் எல்லாரும் அறிவிக்கப்படாத பாஜகவின் ஓட்டுகள் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது? எதை சொல்லி உன்னை ஏமாற்றுகிறான்? ஒரு இடத்திலே சாதியை சொல்லி ஏமாற்றுகிறான், இன்னொரு இடத்திலே கடவுளை சொல்லி ஏமாற்றுகிறான். நீ என் கிருஷ்ணனை கும்பிடுற, நானும் கிருஷ்ணனை கும்பிடுறேன், நீ நாமம் போற, நானும் நாமம் போறேன், வாங்க கும்பிடுறான். பாரதிய ஜனதாக்காரனுக்கும் இங்க இருக்கிறவனுக்கு என்ன இருக்கு? உனது உரிமைக்கு நின்றிருக்கிறானா பாஜக? உனது மொழி உரிமைக்கு, உனது இன உரிமைக்கு, உனது கல்வி உரிமைக்கு எது ஒன்று இருக்கிறது பாஜக? செத்துப்போன சமஸ்கிருத மொழியை மீட்டெடுப்பதற்காக ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி கொடுக்கிறான். செத்துப்போன மொழியை மீட்டெடுக்கணும். உலகின் மூத்த மொழிகளில் ஒன்று தமிழ் மொழி. அந்த மொழிக்கு இத்தனை அந்த பத்தாண்டு காலத்தில் ஒதுக்கிய நிதி வெறும் அறுபது கோடி. ஆனால் இந்த நாட்டிலேயே ஒட்டுமொத்தமாக கணக்கெடுத்தால் கூட ஒரு ஐயாயிரம் பேர், இருபதாயிரம், பத்தாயிரம் பேர் கூட பேச மாட்டான். அந்த மொழியின் வளர்ச்சிக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை தூக்கி கொடுக்கிறோம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சி நிலையங்களை புது அகழ்வாராய்ச்சி சம்பந்தப்பட்ட வேலைகளை வேகப்படுத்தணும், அதற்காக நிதி ஒதுக்குங்கள். கீழடிகளை ஆராய்ச்சியை மேற்கொள்ள வேண்டும், நிதி ஒதுக்குங்கள் என்று கேட்டால் அதற்கு ஒதுக்குறது இல்லை. இன்னும் எத்தனையோ இடங்கள் இருக்கிறது, நமது எவ்வளவோ கல்வெட்டுகள் இருக்கிறது, அவைகளை புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டால் நிதி ஒதுக்கிறது. மாறாக இந்த நாட்டில் நடந்தே இராத ஒரு கற்பனை கதாபாத்திரம் கதாபாத்திரம் ராமர் ராமாயண பூங்கா அமைப்பதற்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை பாஜக அள்ளி இறைக்கிறது. யாருடைய பணம்? நம்முடைய பணம். இந்திய மத்திய அரசுக்கு அதிகமாக வரி செலுத்தக்கூடிய மாநிலங்களுக்கு இரண்டாவது இடத்தில் இருக்கிறது தமிழ்நாடு, இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. ஆயிரக்கணக்கான கோடிகளை ஜிஎஸ்டி என்ற முறையிலே வரியை நாம் தூக்கி கொடுக்கிறோம். எங்கிருந்து வருகிறது வரி? மத்திய அரசுக்கு எங்கிருந்து வருகிறது பணம்?
ஐயா மோடி அவர்கள் என்ன போய் கரும்பு வெட்டுறாரா, களை வெட்டுறாரா, எது கம்பெனியில வேலை பார்க்கிறாரா? எங்கிருந்து வருகிறது மத்திய அரசுக்கு பணம்? நாம் கொடுப்பது, இந்திய மக்கள் அனைவரும் கொடுப்பது மத்திய அரசுக்கு பணம் ஜிஎஸ்டி என்ற வரியின் மூலமாக. அப்படி நம்மளோட உழைப்பை சுரண்டி நம்மளுடைய வரியை அள்ளிக்கிட்டு போனா கோடிக்கணக்கில், அதுல இருந்து நமக்கு திருப்பி பாதி அளவு கூட கொடுக்க மாட்டான். நீ ஒரு ரூபா மத்திய அரசுக்கு வரியா கொடுத்தா அது வெறும் இருபத்தி ஒன்பது பைசா உனக்கு கொடுக்கிறான், வெறும் இருபத்தி ஒன்பது பைசாவே. ஆனா அதுவே பாஜக ஆட்சி செய்கிற உத்தரப்பிரதேசத்திற்கு, இந்தி இந்தி பேசக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கு ஒரு ரூபாய் அவன் கொடுத்தால் அவனுக்கு ஒன்னா ரூபாய் கொடுக்கிறான், ரெண்டு ரூபாய் கொடுக்கிறான். எண்ணி பாருங்கள், உங்களை மாற்றாந்தாய் பிள்ளையாக இல்ல, இந்த நிலத்தில் வாழக்கூட தகுதியற்றவர்களாக எப்போது வேண்டுமானாலும் விரட்டி கடலுக்குள்ள அவன் தள்ளிடுவான். ஓட்டுங்கிறவன் இருக்கிறத அவனை விட்டு வச்சிருக்கான். இல்லைன்னா எப்போது தூக்கி கடலுக்குள்ள போட்டு இங்க இருக்கிற இயற்கை வளங்களை கொள்ளையடிச்சு தின்ட்டு போயிருப்பான். ஆப்பிரிக்க தேசங்களை போல, தென் அமெரிக்க தேசங்களை போல தமிழ்நாட்டை மாத்தி இருப்பான். உனது உரிமைக்காக, உனது வாழ்வுக்காக, வளத்திற்காக இந்த காங்கிரஸோ பாஜகவோ ஒருபோதும் இருக்காது. நீ மீண்டும் காங்கிரஸ் இந்த நிலத்திலே, திமுகவின் ஆதரவோடு காங்கிரஸ் இந்த நிலத்திலே கொண்டு வந்து எதை சாதிக்க போற? ஏற்கனவே இந்த காங்கிரஸ் இந்த மண்ணில் இருந்தபோது என்ன செய்தான்? கூப்பிடு தூரத்தில் இருக்கக்கூடிய ஈழத்திலே நமது மக்களை கொத்து கொத்தாக கொன்றடித்தவன் இந்த காங்கிரஸ். மீண்டும் அவனை அரியணையில் ஏற விடலாமானா? ஏற விடலாமா? ஒரு மான தமிழன் அதை செய்வானா? நமது தலைவர் பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரனை பிடித்து வைத்துக் கொண்டு இந்திய நாட்டிற்கு சிங்கள சிங்கள அரசு தகவல் தெரிவிக்கிறது. பிரபாகரனின் மகனை பிடித்து வைத்துள்ளோம், என்ன செய்ய வேண்டும் என்று இந்தியாவிலே கேட்கிறார்கள். இந்தியாவிலே அன்று காங்கிரஸ் கட்சி தான் ஆளுங்கட்சி என்றால் யாரிடம் கேட்டிருப்பார்கள் என்று எண்ணிப்பார். ராகுல் காந்தியிடம் கேட்கிறார்கள், பிரியங்கா காந்தியிடம் கேட்கிறார்கள், சோனியா காந்தியிடம் கேட்கிறார்கள். பிரபாகர குடும்பத்தில் ஒருத்தன் கூட உயிரோடு இருக்க கூடாதுன்னு சொன்னவன் இந்த ராகுல் காந்தி. அவனை நீ பிரதமர் ஆக்க போறியா? அவனை பிரதமர் ஆக்குவதற்காக ஐயா ஸ்டாலின் வேலை செய்யலாம், ஐயா ஸ்டாலின் வேலை செய்யலாம். நாங்கள் ஏன் வேலை செய்ய வேண்டும்? மானத்தமிழர்கள் நாங்கள் எதற்காக அந்த ரத்தக்கரை படிந்த ராகுல் காந்தியை மீண்டும் பிரதமராக்குவதற்கு நாங்கள் எதற்காக வாக்கு செலுத்த வேண்டும்? எண்ணிப்பாருங்கள், உங்கள் உரிமைகளுக்காக யார் நிற்கிறோம் என்று எண்ணிப்பாருங்கள். இல்ல நாங்க பாஜக ஓட்டு போடலங்க, காங்கிரஸ்க்காக ஓட்டு போடல, நாங்க ஐயா திமுகவுக்காக ஸ்டாலினுக்காக ஓட்டு போடுறோம். எங்கள் தாய்மார்கள் எதுக்கு ஓட்டு போடுறீங்க? ஸ்டாலின் என்ன செஞ்சிட்டாரு உங்களுக்கு? பேருந்துல இலவசமாக்கிட்டாரு, ரைட்டா? பேருந்துல இலவசமாக்கிட்டாரா? பேருந்துல இலவசமாக்குவதால அதுல ஏறி எங்க போறீங்க? ஏறி சத்திரக்குடி சந்தைக்கு போறோம். அப்படியா? சத்திரக்குடி சந்தையில கத்தரிக்காய் என்ன விலை விக்குது? தக்காளி என்ன விலை விக்குது? அரிசி என்ன விலை விக்குது? பஸ்ல உனக்கு நீ இலவசமா போறதுக்கு முன்னாடி வித்த விலை தான் இன்னைக்கு விக்குதா? உனக்கு இங்க டிக்கெட்டை இலவசமாக்கிட்டு அது அதோட ரேட் அங்க காய்கறியில வச்சுட்டான், உன்னுடைய உணவுப் பொருளை வச்சுட்டான். நீ எது கடையில போய் எது வாங்கினாலும் விலைகள் கூடி இருக்கு. ஏன் கூடுது? நீ பஸ்ல இலவசமா போறதுக்கு. நாங்க பஸ்ல இலவசமா போறோம், மோடி இவரை ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டாருன்னு போய்கிட்டு இருக்க. அப்புறம் என்ன, ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு. ஸ்டாலின் ரொம்ப நல்லவர், ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரா? அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு நேரா வர்றது. நான் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கினோட நேரா வீட்டுக்கு வர்றது. அப்ப நாலு மாசமா நூறு நாள் காசு ஏறல, போய் எப்படி ஏறு? அந்த உனக்கு நூறு நாள் காசு சம்பளத்தை எடுத்து தானே உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கான். அப்ப எப்படி ஏறு நூறு நாள் காசு உனக்கு? எங்கும் புதிய நிதிகளை, புதிய வளங்களை இவர்கள் உருவாக்குவதல்ல, மாறாக உன்னுடைய நிதிகளை உனக்கு சேர வேண்டிய உன்னுடைய உழைப்பின் பயணத்தை எடுத்து வேறொரு வழியில தலையை சுத்தி ஒன்றை கொடுத்துக்கிட்டு இருக்கான். நீ அதை நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்க.
எண்ணி பாருங்கள். இவர்களுக்கு மாற்றாக இந்த இலவசங்களை, இந்த கேடுகெட்ட பணநாயக அரசியலை வீழ்த்தி தூய ஜனநாயகத்தை மலர செய்வதற்காக உங்கள் பிள்ளைகள் உங்களிடையே உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்துள்ளோம். அது எப்படி காங்கிரஸ் இல்லாத ஒரு ஆட்சி அமைக்க முடியும்? அது எப்படி பாரதிய ஜனதா இல்லாத ஒரு ஆட்சி அமைக்க முடியும்? அமைக்கப்பட்டிருக்கிறது, வரலாறு இருக்கிறது. ஜனதா தளம் என்கிற ஒரு கட்சியின் ஆட்சி, இடஒதுக்கீட்டின் நாயகர் ஐயா வி பி சிங் அவர்களின் ஆட்சி இந்தியாவிலே நடைபெற்றிருக்கிறது. வி பி சிங்னா யாருங்க நிறைய பேருக்கு தெரியாது. சமூக நீதி நாயகன் வி பி சிங்னா யாரும் தெரியாது. இன்னைக்கு நிறைய இன்னைக்கு பிசி மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறமே, அத்தனை பேருக்கும் இடஒதுக்கீட்டை உறுதி செய்தவர் ஐயா வி பி சிங் அவர்கள். பட்டியலினத்தவருக்கான இடஒதுக்கீட்டை ஐயா அம்பேத்கர் அவர்கள் உறுதி செய்தார்கள் என்றால், காங்கிரஸ் அல்லாத பாஜக அல்லாத ஆட்சியிலே ஐயா வி பி சிங் அவர்கள் தான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்தார். அந்த இடஒதுக்கீட்டை உறுதி செய்ததற்காகவே அன்று அவர்களுக்கு சிறிய கட்சியாக இருந்த ஆதரவளித்த பாரதிய ஜனதா அவர்களின் ஆட்சியை கவிழ்த்த வேற யாரும் கிடையாது. இதே கோனாரு, இதே மறவர், இதே செட்டியாரு, இதே பிள்ளைமாரு, இன்னும் இதை யார் இன்னும் இதர அனைத்து பிற்படுத்தப்பட்ட சாதிகள் உன்னோட உன்னோட உனக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததற்காக இந்திய நாட்டின் ஆட்சியை கவிழ்த்திய பாஜகவிற்கு தான் இன்னைக்கு நீ வரிஞ்சு கட்டிக்கிட்டு வாங்க நம்ம இந்துக்களா சேருவோம் இந்துக்களா சேருவோம்னு மீண்டும் அவனை தூக்கி அதிகாரத்துல உட்கார வச்சேன்னா உனக்கு இடஒதுக்கீடு இருக்காது, ஒண்ணு இருக்காது. வெறுமனே மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய பிராமணர்களும் குஜராத்திகளும் பனியாக்களும் இந்த நாட்டை கூறு போட்டு தின்னுட்டு போயிடுவான். இந்த நாட்டை கூறு போட்டு தின்னுட்டு போயிடுவான். அதை எண்ணிப்பார், எண்ணி பார்த்து சிந்தித்து வாக்களியுங்கள். பாராளுமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை நீங்க அனுப்பியிருக்கீங்க. இங்க இருந்து திமுக சார்பில் எந்த ஒன்றுக்காகவாவது குரல் கொடுத்திருக்கிறார்களா? பாரதிய ஜனதா நிறைவேற்ற துடிக்கிற எது ஒன்றையாவது அவர்கள் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்களா? அவர்களும் தமிழர்கள் தானே. ஆமா, தமிழர்கள் தான். ஆனா தமிழனுக்காக நிற்கிறையே. ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ஒவ்வொரு வேட்பாளரும் குறைந்தபட்சம் நூறு கோடி செலவழிக்கிறான். நூறு கோடி செலவழிக்கிறான். செலவழிச்சு அங்க போறவன் உனக்காக வேலை செய்வானா? எந்த எம்பியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்திய அரசு நாலாயிரம் கோடியை ஒதுக்குகிறது. நாலாயிரம் கோடியை ஒவ்வொரு வருடமும் நாலாயிரம் கோடியை எம்பிக்களுக்கான நிதியாக ஒதுக்குகிறது, நாடாளுமன்ற தொகுதி நிதியாக. ஆக அந்த மக்களுக்கு ஒவ்வொரு வருடமும் செலவு செய்யணும். அதுல தமிழ்நாட்டுக்கு இருநூத்தி எண்பது கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்ற நிதியாண்டுல இருநூத்தி எண்பது கோடி ஒதுக்கப்பட்டதுல வெறும் நூத்தி பதினோரு கோடி மட்டும்தான் பயன்படுத்திருக்காங்க இந்த எம்பி, இங்க இருக்கிற எம்பிக்கள் எல்லாரும் நவாஸ்கனி உட்பட. அரசாங்கம் உங்களுக்கு நிதி கொடுக்கிறது, அந்த நிதியை கொண்டு வந்து மக்களுக்கு வழங்குவதில் உங்களுக்கு என்ன கஷ்டம், என்ன தயக்கம்? ஏன்னா அதை கொண்டு வந்து இவனுக்கு கொடுப்பானே, இந்த தெருவுல கொடுத்தோம்னா அந்த தெருக்காரன் கோபப்படுவானே, பேசாம எலெக்ஷன் நேரத்துல போனவன் ஆயிரம் ரூபாய் கொடுத்தவன் ஓட்டு வாங்கிட்டு போனவன் அவன் இருக்கான். சிந்திச்சு பாருங்க, உங்களுடைய நிதிகள் முடக்கப்படுகிறது, நிதிகள் கண்ட கண்ட இடத்துல தேங்கி கிடக்கு. அப்ப இதையெல்லாம் மீட்டெடுக்கணும், இது குறித்து பேசணும், மாநில உரிமைகள் குறித்து பேசணும். ஈழத்தை அடைந்து விட வேண்டும், நமக்கான தேசத்தை அடைந்து விட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி முழங்குறோம். எப்படி சாத்தியப்படுத்துவது? இந்தியாவின் ஆதரவு இல்லாமல் ஒரு ஈழ விடுதலையை நாம் எப்படி சாத்தியப்படுத்துவது என்றால், ஈழ விடுதலையின் அவசியத்தை, தேசிய இன உரிமைகளின் அவசியத்தை, தமிழ் மொழியின் வரலாறு குறித்த அந்த அவசியத்தை அனைத்தையும் பாராளுமன்றத்திலே முழங்க வேண்டும். யார் பேசுவார்? திமுக எம்பி பேசுவாரா? நவாஸ்கனி பேசுவாரா? நவாஸ்கனி ஏத்தி விட்டோம்னா ஜாபர் சாதிக்கை ரிலீஸ் பண்ணுங்க, நம்ம பார்சல் சர்வீஸ்ல கூட கொஞ்சம் போதை பொருள் கடத்தணும் என்ன பேசுவார்? வேற என்ன பேசுவாரு?
எப்படிப்பட்டவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் என்று எண்ணி பாருங்கள். தேசிய இனங்களின் உரிமை குறித்து, தமிழர்களின் உரிமை குறித்து மற்ற தேசிய இனங்களுக்கு நீங்கள் எப்படி விளக்குவீர்கள்? ஒரு கர்நாடகார எம்பி இருக்கான், அவனை நீ எப்படி விளக்குவ? நீ தேர்ந்தெடுக்கிற எம்பி விளக்குவானா? ஒரு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு எம்பிக்கு நீ எப்படி விளக்குவ? இதர தேச இதர இதர நாட்டு மக்களுக்கு, இதர மொழி பேசக்கூடிய மக்களுக்கு நீ எப்படி உன்னுடைய தார்மீக உரிமையை நீ எப்படி புரிய வைப்ப? உனது உரிமையின் தார்மீகத்தை எப்படி புரிய வைப்ப? அப்ப அந்த நோக்கம் இருக்கக்கூடியவர்கள், இந்த உரிமையின் மீது நோக்கம் இருக்கக்கூடியவர்கள், தாக்கம் இருக்கக்கூடிய மக்கள் சென்று நாடாளுமன்றத்திலே முழங்கினால்தான் நம்முடைய உரிமை என்ன, நம்முடைய தேவை என்ன, தமிழர்களின் தேவை என்ன என்று கர்நாடகாவுக்கு தெரியும், கன்னடனின் தேவை என்ன என்று மலையாளிக்கு தெரியும். அப்ப தேசிய இனங்களின் விடுதலையை முன்வைத்து பேசக்கூடிய அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்தந்த கட்சிகள் தான் வளர்ந்து வரணும். மாறாக பாரதிய ஜனதாவோ காங்கிரஸோ பிறகு திரு திமுகவோ அதிமுகவோ அல்ல. ஒரு தூய ஆட்சியை இந்தியாவிற்கே வழிகாட்டுவதற்காக உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்து நிற்கிறோம். சிந்தித்து பாருங்க, எவ்வளவு இன்னல்கள், எவ்வளவு இடைஞ்சல்கள். இந்த பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்தவர்களுக்கெல்லாம் அவருடைய சின்னம் அப்படியே வழங்கப்படுகிறது. வெறும் ஒரு சீட்டு ரெண்டு சீட்ல நிற்கிறவனுக்கு அவனுடைய சின்னங்கள் பாதுகாப்பாக ஏற்கனவே வழங்கப்பட்ட சின்னங்கள் வழங்கப்படுகிறது. இந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கனவே ஒரு சின்னம் இருந்தது, அதை முடக்கி ஒரு மாதமாக அலைய விட்டு வழக்கு அது இது என்று கஷ்டப்படுத்தி இன்னைக்கு மைக் சின்னத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கான். திரும்ப தோதான சின்னத்தை கொடுத்துட்டான். ஏன்டா கொடுத்துட்டோன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான் மற்ற பாஜகவும் தேர்தல் ஆணையம். அந்த அளவுக்கு மக்களிடையே எளிதாக சென்று சேரக்கூடிய மைக் சின்னத்தை ஏந்தி உங்களிடையே வாக்கு கேட்டு வந்திருக்கின்றோம். மைக் சின்னத்திலே உங்களுடைய வாக்குகளை தாருங்கள். நாடாளுமன்றத்திலே தமிழர்களின் உரிமைகளை முழங்குவதற்காக மருத்துவ பேராசிரியர் அக்கா ஜெயபால சந்திரபிரபா ஜெயபால் அவர்கள் உங்களுடைய வாக்கு கேட்டு வந்திருக்கிறார். ஆக சிறந்த வேட்பாளரை உங்களிடையே நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். சத்த நேரத்துக்கு முன்னாடி பேசுனாங்க, கேட்டீங்க இல்லையா? அப்படி ஒரு பேச்சை நவாஸ்கனியால் பேச முடியுமா? அல்லது அவர் என்ன பேசினார் என்பதையாவது நவாஸ்கனியால் விளக்கி சொல்ல முடியுமா? ஓபிஎஸ் ஆல் விளக்கி சொல்ல முடியுமா? எது ஒன்றும் எந்த ஒரு அறிவும் இல்லாமல் வெறுமனே பெஞ்சை தேசத்தை தட்டி கொண்டிருக்கக்கூடிய வேட்பாளர்களை புறந்தள்ளுங்கள். நமது உரிமைகளை இந்திக்காரர்களிடத்திலே முழக்கமாக எடுத்து வைக்கக்கூடிய வேட்பாளர்களை தேர்ந்தெடுங்கள். நமது சின்னம் ஒளிவாங்கி, நாம் தமிழர் சின்னம் மைக் மைக் மைக். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.